தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் கீழடி. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தோட சேரக்கூடியது. இந்த அகழ்வாராய்ச்சி நிலமான கீழடி சுமார் 110 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இது வந்து ASI, அதாவது ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்ற தொல்லியல் துறை வசம் உள்ளது. இந்த டீமோட லீடு தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா தோண்டி ஆராய்ச்சி பண்ணி ஒரு 982 பக்க அறிக்கையை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணிருக்காரு. பட் அதை அவங்க என்ன ஏதுன்னு கூட பார்க்காம கிடப்பில் போட்டிருக்காங்க கிட்டத்தட்ட 9 மாதம். கீழடி மட்டுமே இல்லாமல் ஆதிச்சநல்லூர், கொடுமலையில் நிறைய இடங்களை தோண்டியிருக்காங்க. பட் அங்கே என்னன்னா மக்கள் civilization இல்லாமல் வந்துட்டு வெறும் இடுகாடுகளாக இருந்திருக்கு. அதாவது மக்கள் இறந்தா புதைக்கிற சுடுகாடாக மட்டுமே இருந்திருக்கு. அங்கே கிடைச்சதான் நமக்கு நிறைய கீழடியில் நமக்கு கிடைச்ச தொல்லியல் எச்சங்களை கார்பன் டேட்டிங்க்கு உட்படுத்தப்பட்ட போது அதோட ஆண்டு வந்துட்டு கிமு 650 நமக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் BC 650. நம்ம எல்லாரும் சோஷியல் புக்கில் படித்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இண்டஸ் வேலி civilization தான் இருக்கிறதுலையே பழசு. ஹராப்பா, மொகஞ்சதாரோ நிறையா படிச்சிருக்கோம். But after the Keeladi excavation வைகைக்கரை நாகரிகம் தான் வந்துட்டு இருக்கிறதுலே பழமையும் தொன்மையும் வாய்ந்ததாக இருக்கும்னு கார்பன் டேட்டிங்கும் அறிஞர்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரை கம்யூனிஸ்ட் MP Su Venkatesan, அதாவது வேல்பாரி ரைட்டர், அவர் என்ன சொல்றாருன்னா, அங்கே கிடைச்ச வந்துட்டு ஓடுகளில் வந்துட்டு, அதாவது பானை ஓடுகளில் வந்துட்டு தமிழ் எழுத்துக்கள், தமிழி எழுத்துக்கள் பிராகிருதம் முன்னாடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த தமிழ் எழுத்துக்கள் பிழையோடு எழுதப்பட்டிருக்கு. நம்மளை மாதிரி ஆட்கள் வந்துட்டு எழுத படிக்க கற்றுருக்காங்க, எழுதல வந்துட்டு எழுத்துப்பிழை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் அல்லாது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையின் கீழ் தோண்டப்பட்ட குழிகளில் வந்துட்டு ஒரு கட்டட அமைப்பு இருக்குது, அதாவது civilization இருக்குது. டபுள் இண்டெக்ஸ் ஃபர்னாஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது 2 கட்டமைப்பு உள்ள அடுப்பு சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு இரும்பை உருக்கி ஊத்துறதுக்கான ஒரு இண்டஸ்ட்ரியாக எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போக சுட்ட செங்கல்ல வந்துட்டு ஒரு நாயோட கால் தடம் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காரு. செங்கலை சுட்டு அடுக்கி வச்சிருக்கும் போது அதில் நாய் ஒரு காலை வச்சிருக்கு, அப்படியே வச்சு வீடு கட்டியிருக்காங்கன்னு அதையும் வந்துட்டு அவர் அந்த இன்டர்வியூவில் பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொல்லியல் எச்சங்களை கிடைச்ச பொருட்கள் பார்த்தீங்கன்னா 7000 பானை ஓடுகள், உடஞ்ச ஓடுகள், ஒரு முழு பானை, ஈமத்தாழிகள், கற்கோடாளி முதற்கொண்டு கிடைச்சதா சொல்கிறாங்க. கற்கோடாளி வந்துட்டு யாராவது வழிபாடாக வச்சு கும்பிட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடின்னு தமிழனை சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டுன்றதை இப்போ நான் உணர்றேன். நீங்கள் உணர்றீங்களான்னு எனக்கு தெரியல. இது தமிழ் மக்களான நமக்கு புரிதோ இல்லையோ, தமிழ் எங்கேயுமே தலை தூக்கிடக்கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு தலைவலியாக தான் இருக்குது. அதன் காரணமாகவே வந்துட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு கவுஹாத்திக்கு வந்து